வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ஹரியானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட ஒன்பது மாநிலங்களில் காலியாக உள்ள பனிரெண்டு ராஜ்யசபா இடங்களுக்கு செப்டம்பர் மூன்றாம் தேதி தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் ஒவ்வொரு வகையிலும் உண்மையான சாம்பியன் என்று வினேஷ் போகத் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான நிதி மசோதா நாற்பத்தைந்து திருத்தங்களுடன் லோக்சபாவில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் இடைக்கால அரசின் தலைவராக நோபல் பரிசு வென்ற முகமது யூனுஸ் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் நாளை பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் ஐம்பத்தி மூன்றாவது முறையாக தள்ளி வைக்கப்பட்டு நாளை மீண்டும் ஆஜர் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்கள் மீது தொடரப்பட்ட அவதூறு வழக்கில் வருகின்ற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என்று அப்பாவு அவர்களுக்கு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருச்சியில் கருணாநிதி அவர்களின் சிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் இந்திய வீராங்கனை வினேஷ் போகட் அவர்கள் இறுதிப் போட்டியில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட விவகாரத்தில் மத்திய அரசு தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன. கலைஞரின் ஆறாம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி அவரது நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். சென்னை ஐஐடிக்கு முன்னாள் மாணவர் கிருஷ்ணா சிவகுலா அவர்கள் இருநூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் நன்கொடை வழங்கினார். தொழில் முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா செல்ல உள்ள நிலையில் தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டம் வருகின்ற பதிமூன்றாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் நடைபெறுவதாக இருந்த அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு மற்றும் K K S S R Ramachandran ஆகியோரின் சொத்துக்குவிப்பு வழக்கில் இருந்து விடுவிக்கப்பட்ட தீர்ப்பு ரத்து செய்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு மீண்டும் ஐநூற்றி அறுபது ரூபாய் இன்று குறைந்து ஒரு சவரன் ஐம்பதாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கேரள மாநிலம் பூஞ்சேரி மட்டம் கிராமத்தில் மக்கள் மீண்டும் குடியமர்த்தப்பட வாய்ப்பில்லை என்று அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். நாகையிலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு பயணிகள் கப்பல் போக்குவரத்து வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் மீண்டும் துவங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் இன்று ஆண்டாள் கோவில் தேரோட்டம் விமர்சையாக நடைபெறவுள்ளது. கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை நானூற்றி பத்தாக அதிகரித்துள்ளது. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ படிப்பிற்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. சேலம் கோட்டை மாரியம்மன் திருக்கோவிலின் ஆடி பண்டிகையை முன்னிட்டு இன்று அம்மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி ஆளுநராக கைலாஷ்நாத் அவர்கள் இன்று பதவியேற்றுக் கொண்டார். தமிழகத்தில் இன்று கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டோருக்கான பொது நிவாரண நிதிக்கு அதிமுக சார்பில் ஒரு கோடி ரூபாய் நிதியுதவியை கேரள முதலமைச்சர் அவர்களிடம் அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் நேரில் வழங்கினார். அறுபடை வீடு ஆன்மீக பயணத்தின் நான்காம் கட்ட பயணம் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலிருந்து இன்று தொடங்க உள்ளதாக அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். கேரளத்தின் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவின் காரணமாக காணாமல் போனவர்களின் முழுமையான பட்டியல் விரைவில் வெளியிடப்படும் என்று கேரள அரசு தெரிவித்துள்ளது. தொழிலதிபர் பாபி செம்மனூர் அவர்கள் வயநாடு நிலச்சரிவில் வீடுகளை இழந்த நூறு பேருக்கு வீடு கட்டிக் கொள்வதற்காக இலவசமாக பனிரெண்டு ஏக்கர் நிலம் வழங்க உள்ளதாக அறிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.